வாழ பிடிக்காதவங்க மிலிட்டரிக்கு போக கூடாது. செம்மையா வாழணும்னு நினைக்கிறவங்க தான் மிலிட்டரிக்கு போகணும். பல பேரை வாழ வைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் மிலிட்டரிக்கு போகணும். வாழ்ந்தா இப்படிதான் வாழணும்னு நினைக்கிறவங்க தான் மிலிட்டரிக்கு போகணும். இது நிறைய பேருக்கு தெரியாது. வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு சாகிறதோட இப்படிதான் வாழணும். நம்ம வாழ்நாள்ல இத்தனை பேரை காப்பாத்தணும், இந்த நாட்டை காப்பாத்தணும், இந்த நாட்டு எல்லைக்குள்ள ஒரு ஆன்டி நேஷனல் எலிமெண்ட் உள்ள நுழையக்கூடாது. அதுல சேவை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து கடவுள் கொடுத்த வரம். ஆக்சுவலா அதுல ஒரு அதிகாரியா இருக்கணுங்கிறது மிகப்பெரிய வரம். நினைச்சு பாருங்களேன், கடவுள் செய்யற வேலையை தான் நாங்க எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. கடவுள் என்ன பண்றாரு? என் பேரே அப்படி ஆகி போச்சு, ஈசன். காத்தல் அழித்தல். யாரை காக்கணும்? நல்லவங்களை காக்கணும், கெட்டவங்களை அழிக்கணும். நினைச்சு பாருங்க, அந்த வேலையை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் சவுத்ல எடுத்துட்டீங்கன்னா சிவில் சர்வீசஸ்க்கு நல்ல ஒரு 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 டிமாண்ட் இருக்கு, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. பட் நார்த் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே உல்டா, ராணுவ அதிகாரிகளுக்கு தான் அதிகமாக அங்க மதிப்பு இருக்கு. Because அவங்கள நிறைய பேர் அதை ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ எனக்கு என்னாச்சு, யூனிவர்சிட்டி என்ட்ரி ஸ்கீம் போனேங்க. நான் அந்த பேட்ச்ல 400 பேர் வந்திருந்தாங்க. டோட்டலா வந்து 1 லட்சம் பேர் அப்ளை பண்ணி.